நான் ஏன் வசன ஊழியம் செய்கிறேன்? இந்த வசன ஊழியத்தின் மூலம் அப்படி என்ன நடந்துவிட்டது என்று நீங்கள் கேட்கலாம். இந்த தொகுப்பில் ஒரு ஆடியோ மூலம் சாட்சி ஒன்றை கேட்க இருக்கின்றோம். எனது பெயர் போதகர் பிலிப் சதீஷ். நான் தூத்துக்குடி பகுதியில் கர்த்தருடைய ஊழியம் செய்து வருகிறேன். நான் ஊழியத்திற்கு வந்த சில நாட்களிலே வசன ஊழியங்களையும் செய்து வருகின்றேன். ஒருமுறை நாலு மாவடியில் ஊழியர் இணைந்து நடத்தும் ஊழியர்கள் இரவு ஜெபத்திற்கு சென்று இருந்தேன். அங்கு ஜெபம் நடந்த இடைவேளை நேரத்தில் எல்லா ஊழியர்களைப் போல நான் வெளியில் வருவதற்காக வந்தேன். அப்போது ஒரு ஊழியர் என்னிடம் வந்து நான் செய்த ஊழியத்தின் பெயரைச் சொல்லி என்னை கூப்பிட்டார். எனக்கு அவரிடம் முன்பு தெரிந்த தொடர்பு கிடையாது. எனவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எப்படி நான் ஒரு சிறிய அறையில்தான் ஊழியம் செய்கிறேன், இவருக்கு எப்படி தெரியும் என்று. பிறகு அவர் என்னிடம் சொன்னார், நீங்கள் சிறப்பாக ஊழியம் செய்கின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சாட்சியை சொல்கிறேன், கேளுங்கள். என் மனைவிக்கு சில மாதங்களுக்கு முன்பு கேன்சர் என்ற கொடிய வியாதி வந்தது. அது நாளுக்கு நாள் அதிகமாக மிக மோசமான சூழ்நிலையில் டாக்டர் அவர்கள் வியாதி மிக மோசமாக மாறிவிட்டது. அடுத்ததாக உங்கள் மனைவிக்கு முடி கீழே விழ ஆரம்பிக்கும் என்றார். அந்த நேரத்தில் நான் மிகவும் அழுகையோடு எனது மொபைல் போனை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் தினந்தோறும் நீங்கள் அனுப்பும் வசனமாக ஒரு வசனத்தை பார்த்தேன். அதில் நீங்கள் உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்ற வசனத்தை அனுப்பியிருந்தீர்கள். அந்த வசனம் கர்த்தர்தான் எனக்கு அனுப்பியிருக்கிறார் என்று அழுது ஜெபித்தேன்டோ. நான் ஜெபித்தது போன்றே என் மனைவிக்கு முடி உதிராமல் அற்புதம் நடந்தது. சில நாட்களில் என் மனைவி பூரண சுகமும் அடைந்தார்கள். இதனால்தான் சொன்னேன், நீங்கள் நல்ல ஊழியம் செய்கின்றீர்கள் என்று அவர் என்னை பார்த்து சொன்னார். எனக்கு இதை கேட்கும்போது ஆனந்த சந்தோஷம் அடைந்தேன். பிறகு அவர் என்னிடம் அவர் குடும்பத்தை அறிமுகப்படுத்தி சந்தோஷமடைந்தார். இதற்காகத்தான் இந்த வசன ஊழியம். நீங்கள் கர்த்தருடைய வசனத்தினால் அற்புதம் மட்டுமல்ல, தேவ சித்தமானதை பெறுவீர்கள். விசுவாசியுங்கள், நிச்சயம் பெறுவீர்கள்.